ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி கொண்ட Mohini ஏவல் பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்களை பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இப்படிங்கிற இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த ஏவல் பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான பலன் கை மேலே நீங்கள் பலன் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. இதில் வந்து Mohini ஏவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல முறைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சல்லிய பிரயோக முறைன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்படியான ஒரு பூஜை முறை தான் இது. இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாளைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதுவும் இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு நல்ல பலன் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக வந்து கீழே வந்து நீங்கள் வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அதற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முச்சந்தி மண், அது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா படிகாரம், அதுக்கப்புறம் துருசு, அது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கருங்கோழி முட்டையினுடைய அந்த வெள்ளை ஓடு இருக்கு இல்லைங்களா, வெள்ளை ஓட்டு சுண்ணம், அது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐங்கோல தைலம் சிறிதளவு. சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேர்த்து நான் நல்லா வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வெய்ய நல்லா வந்து இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நீங்கள் நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுக்கிட்டு ஆலமரத்தினோட வடக்கு திசையில் வந்து ஆலம் விழுது விழுது இல்லைங்க, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் வந்து சேர்த்து பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை வந்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அதுக்கு மேலே எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து இப்போ பிரிஞ்சு போனவங்க வந்து உங்களுடைய கணவனாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் பெண் பாவை, இப்போ உங்களோட மனைவியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஆண் பாவை. சரிங்களா? அதாவது வந்து ஆணுக்கு பெண் பாவை, பெண்ணுக்கு ஆண் பாவை, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பாவை பிடிக்கணும். பச்சரிசி மாவில் வந்து அது கூட வந்து சிறிதளவு வந்து கருப்பட்டி, சரிங்களா, கருப்பட்டி விட்டு நல்லா வந்து இடித்து அது கூட சிறிதளவு வந்து சுத்தமான விளக்கெண்ணெய் சேர்த்து பாவை பிடிக்கணும். பாவை பிடிச்சு அந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ணி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு இந்த இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் மூன்று தீபம், காரம் பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான இதற்கு எதிராக வந்து க பச்சை வர்ண பட்டு விரிப்பு விரித்து அதற்கு மேலே நீங்கள் அமர்ந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பூஜை செய்ய செய்யவே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுங்கிற அப்படி அப்படிங்கிறப்பவே அந்த பிரிஞ்சு போனவங்க வந்து மீண்டும் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இதை வந்து அனுபவத்தில் வந்து செஞ்சு அனுபவத்தில் வந்து இது வந்து ஒரு சில மாணவர்கள் செய்து அவங்க கொடுத்த ரிசல்ட் இது. இதை வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் செய்கிறப்பவே பிரிஞ்சு போனவங்க வந்து எவ்வளோ நாட்களாக இருந்தாலுமே திரும்பி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் சொல்கிறது. சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே பூராமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சித்தருடைய நூட்களில் வந்து மறைமுகமாக அவங்க வந்து குறிப்பிட்டு வச்சிருக்க குறிப்பிட்டு வச்சிருக்கக்கூடிய முறைகள், அதுக்காக தான் சொல்ல வர்றது. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அவங்க ஒரு வேளை வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த பூஜையை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நிப்பாட்டிடக்கூடாது. இதை வந்து தொடர்ந்து பதினாறு நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து கம்பல்சரி நீங்கள் செஞ்சிடணும். பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த நீங்கள் கீழே விரிப்பு விரிச்சிருக்கீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வந்து அந்த அது கீழே தலவாழை இலை விரிச்சிருக்கீங்களா, அந்த தலவாழை இலையோடு எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து அமர்றதுக்காக பயன்படுத்தியிருந்தீங்க இல்லையா அந்த பச்சை வர்ண பட்டு துணி, அந்த பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடணும். சரிங்களா? சுற்றி கட்டிக்கிட்டு அதை வந்து முறையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அரச மரம் வேப்ப மரம் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அந்த இடத்துல வந்து அதை ஒட்டின மாதிரி வடக்கு திசையில் வந்து அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து சின்னதாக ஒரு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு முறையாக வந்து அந்த இடத்துல ஒரு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ நாட்களாக இருந்தாலுமே மீண்டும் அவங்களா தேடி வரதை நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.